எங்கேயும் என்ன ஒரு வார்த்தை கூட மற்றவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, நீ படிச்சுட்டு இப்படி இருக்க அப்படின்னு சொன்னதில்லை. ஆனால் என்ன சொல்லுவார், ட்ரை பண்ணு, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுவார். கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் டீச்சர் ட்ரைனிங் மட்டும்தான் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் பிஎஸ்சி, எம்எஸ்சி, அப்புறம் பிஎட். எங்கள் ஹஸ்பண்ட் தான் படிக்க வச்சாரு. நிறைய பேர் சொன்னாங்க ப்ரைவேட் ஜாபுக்கு போங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இல்லை வேணாம், உன்னால் எவ்வளோ முடியுதோ ட்ரை பண்ணு, கண்டிப்பாக போனால் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு சொன்னது என் ஹஸ்பண்ட் தான். அப்பா அம்மா சப்போர்ட்டு, மாமியார் மாமனார் எல்லாருமே சப்போர்ட்டு. கண்டிப்பாக ஜாப்னு போனால் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணுன்ற ஒரு இது.
நைட்டில் தூங்காமல் 12 1 மணி வரைக்கும் படித்து அவங்களா கஷ்டப்பட்டு தான் அவங்க பாஸ் பண்ணாங்க. ஃபுல்லாக அவங்களோட உழைப்பு தான் அவங்க இது பண்ணது.